நீங்க எல்லாரும், நான் ஒரு ஆள்.
ஆ அம்மா ஏம்மா எப்படி?
தாங்குவியா?
நீ எல்லாம் எந்த மூளைக்கு, நீ எல்லாம் எந்த மூளைக்கு, உன்னை எல்லாம் சமாளிக்கிற என்ன பெருசா?
ஆ ஆ அதானே.
எனக்கு விடிய விடிய என்னைய வேலை, உங்களை எல்லாம் சமாளிக்கிறதா வேலை, உள்ளுக்குள்ள போய் கங்காக்குறதா வேலை.
ஆ ஏ ஆ ஆமா.
அதனால ஓடிக்கிற மாமா சேர்ந்து போடலாமா?
ஆ சரிப்பா.
எப்படி போடலாம்?
எப்படி போறது?
எப்படி வந்தா போடுவியா?
ஆ
சொப்புன சுந்தரி நான் தானே,
சுந்தரி தான்.
சொப்புன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தின் தானே, சொப்பன சுந்தரி நான் தானே.
அப்படி பரவாயில்லம்மா, நல்லா தொழில் முன்னேற்றம்.
என்ன ஏய்யா? இல்ல இப்ப என்னத்த பார்த்த?
இல்ல கரெக்டா சேருதம்மா.
இல்ல நீ இப்ப என்னத்த பார்த்த?
அப்படி சீர்பட அப்படி வச்ச நக்குன்னு.
நீ அதுக்கெல்லாம் லாய்க்கப்பட்டே வர மாட்டேன்.
ஏமா?
எப்படி அப்படிதான் மச்சான், என் மச்சான் மச்சான் முருகக்கார மச்சான் வரட்டுமா மச்சான்?
ஆ ஆ ஆ இல்லை மச்சான். அவருக்கு இறந்து போட்டேன்.
மச்சான் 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 மச்சான்
அப்படி தள்ளு. ஆ
எப்படி ஆள் அத்தா அத்தா
ஆ சொல்லுங்க.
ஆ என்ன என்ன பிடிச்சி அத்தை?
அத்தா, அவர் எங்க அத்தாயா, எங்க அக்கா புருஷையா?
உங்க அத்தானா? ஆ ஆ
அத்தா அத்தா வரட்டுங்க அத்தா.
ஆ வாங்க,
ஆ அத்தானா?
எப்படி தான் வரட்டும்?
எப்படி வேணாலும் வாங்க.
எப்படி வந்தாலும் வச்சுக்கிறீங்க. நீங்களும் எப்ப எப்பன்னு தான் இருக்கிறீங்க.
ஆ.
எப்படி வரட்டும்? நான் சூடான மோகினி, சூடான மோகினி,
ஆ
எப்படி உங்கள்ட்ட வந்துட்டு இப்ப அடுத்து யார்கிட்ட போறது?
ஆ சரி. யார்கிட்ட போறீங்க?
யார்கிட்ட போலாம்? எங்க போலாம்? ஆ, எப்படி சட்டிக்கார மாமா?
ஆ தொலை பாரு.
மாமா ஹாய் மாமா.
அம்மா, அவங்க நாலு பேர். அம்மா, நாலு பேர் இருக்காங்க அவங்க.
நாலு பேரா?
ஆமா.
இன்னைக்கு எத்தனை பேர் இருந்தாலும் நான் சமாளிச்சுதான் ஆகணும்.
ஆ ஆ சரி.
நாலு பேர் இருக்கலாம் ஒரு ஆளா? அப்ப போலாமா மாமா? வரட்டுங்களா மாமா?
இது அன்னைக்கு ஊரவே சமாளிச்சேன்.
ஊ சொல்லு மாமா. மாமா நீ ஊ சொல்லுவியா? நல்லா ஊ சொல்லு மாமா.
ஓ ஓ
ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா? ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா? ஊ சொல்றியா?
சொல்றியா?
ஊருக்கு போக சொல்றியா?
ஆ கூப்பிடுங்க.
அதனால எப்படி இருக்குமா? திருவாஞ்சேரி பக்கவாடி,
விடேந்திரப்பா, ஏய் விடேந்திரப்பா.
எங்கயா எதுக்கு அவரு சொல்ற?
அவர் ஏதோ சொல்லிட போறாரு.
அங்க எங்க சொருகு? அவர் புது பொண்டாட்டி நோண்ட நோண்டிக்கிட்டு தான் இருக்கிறார தவிர சொருகிற காணோம்.
ஆ
அத்தனை வச்சிருக்கீங்க ஒருத்தர் சொருகிறது இல்ல, செவனே உட்காந்துருக்கிறீங்க.
எப்ப சொல்லு சொல்ல வேண்டியதானே.
அதனால எப்படி பண்ணிக்காரு மாமா?
ஆ கூப்பிடுங்க அதனால.
நீங்களாம் அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க.
ஆ கூப்பிடு.
யாரை கூப்பிடட்டுமா?
உட்கா வாய்
ஏய் ஏய், எங்கடா புள்ள?
இல்லையா?
ஆ,
உங்க பிள்ளை வீட்டுல இருக்கா?
எங்க பிள்ளை வீட்டுல இருக்குதா?
அம்மா.
வந்து பேசுறேன், காத்து வாக்குல போய் எது மேல அடிச்சிருப்பேன்?
ஆ ஆ ஒன்றும் தெரியல உனக்கு.
எனக்கு ஒண்ணும் விளங்கலையே.
நீ திறந்து பார்த்து பாருடாடா.
ஒருவேளை பண்டி மேல அடிச்சிருப்பனா?
பள்ளி மேல தான் அந்த மேல இருப்பாச்சு.
ஐயோ இல்ல. ஒருவேளை கார் மேல அடிச்சிருப்பனா?
கார் மேல தான் சப்டா இருப்பேன்.
நசுங்கி இருப்பேன்.
ஆமா,
ஒருவேளை முனையூர் போற வழியில லாரி மேல அடிச்சிருப்பனா?
லாரி மேல தான் ஒரு தலையெல்லாம் ஒண்ணு ஒன்று இருக்கேன்.
மம்பட்டி போட்டு தான் மடிச்சிருக்கணும்.
வலிச்சு இருக்கணும்.
எது மேல அடிச்சிருப்பேன் தெரியல.
ஆ ஆ
இருந்தாலும் அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது இடியா இடினா மெது மெது மெதுன்னு தலகாணி மாதிரி இருந்துச்சுடா.
இது எப்படி இருந்துச்சு? ஆ ரொம்ப மெதுவா. ஆயா ஆயா.
ஆயா ஆயா இல்ல, ஆயா மேல இடிச்சே இல்லையா?
ஆ இல்ல, ஒரு ஆச்சரியமா சொல்றது.
ஆச்சரியமா இருக்கா?
ஆ
என்ன
சேனை கூட புதுசா போட்டுருக்கோம்.
கோவம் வந்து எனக்கு.
ஏப்பா
சேனை புதுசா அதுல உனக்கு அண்ணே, நீ பேசாத, நீ பேசாத.
சேனை மேலடா?
இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தில்ல பிள்ளைய எங்க விட்ட?
ஆமா, நான் விடலையா?
பொய் சொல்லாத.
ஏய் எதுல?
நீ விட்ட நான் பார்த்தேன். சங்கு பூச்சில.
ஏய் அதை நான்
ஏய் அது பாக்கலையா?
ஆ
இல்ல இடிச்சிட்டீல. அவளை பார்த்த எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி
தந்தானே நானே நானா நானே நானே நானா அவ வந்து நின்னா வாரே நின்னாளா தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வரேனா. உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேண்டும். உனக்கான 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 ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க. விருமாண்டி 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 சும்மா மயிலாண்டி.
போடா மயிலாண்டி.
யாரு மயிலாண்டி? பவுரெல்லாம் எரியுதுடா.
என்ன ராம குடிச்சா அப்படித்தானே நீ தண்ணி ஊத்தி குடுறா.
நான் எங்க ராமா குடிச்சேன்? ராமா குடிச்சாலும் எரியுது, தண்ணி ஊத்தி குடிச்சாலும் எரியுது.
ஆ ஆளை பார்த்தாவே எரியுது.
பாரு, குடிச்சு குடிச்சுதே எங்க மாமா பொறுக்கிறியா? குடிக்க கூடாது. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு சொல்றாங்க.
ஆ ஏ
எதனால சொல்றாங்க? அண்ணே முக்கியமா சொல்லிட்டா ஒரு சின்ன விஷயம்.
ஆ சொல்லுங்க.
ஒரு காட்டுக்குள்ள ஒரு குருவி உட்கார்ந்து இலை தின்னுட்டு இருந்துச்சா?
சரி.
என்ன தின்னுட்டு இருந்துச்சா?
ஏற ஏற.
இலை தின்னுட்டு இருந்துச்சா?
ஆ
அந்த காட்டுக்குள்ள குருவி உட்கார்ந்து இலை திங்கும் போது அந்த வழியா சிங்கம் வந்துச்சா.
ஆ சரி.
குருவி பயப்படாம உட்கார்ந்து இலை தின்னுட்டு இருக்குது.
ஆ ஆ சரி.
அதுக்கப்புறம் புலி வந்துச்சா. அதுக்கப்புறம் கரடி வந்துச்சா. இத மாதிரி யானை, மாடு, ஆடு, கோழி எல்லாமே அந்த வழியா வந்துச்சா.
ஆ
குருவி பயப்படாம உட்கார்ந்து இலை தின்னுட்டு இருந்துச்சு.
எப்படி?
அந்த வழியா ஒரு மனுஷன் போனா குருவி பறந்து போயிருச்சா.
ஏன்?
அந்த மனுஷனுக்கு கோபம் வந்துருச்சு.
ஆ சரி.
அந்த குருவியை கூப்பிட்டியா. கூப்பிட்டு, என் குருவி இத மாதிரி ஆடு, மாடு, கோழி, சிங்கம், புலி எல்லாமே வந்துச்சு, அப்பெல்லாம் பறக்கல, ஏன் நான் வந்தானா பறந்தேன்னு கேட்டுச்சா.
ஆ சரி.
அதெல்லாம் ஒரு, அதாவது அந்த நரியோட தன்மை எல்லாத்துக்கும் தெரியும், சிங்கத்தோட தன்மை எல்லாத்துக்கும் தெரியும், அந்த புலியோட தன்மை எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா. ஆ ஆ
இந்த மனுஷனோட தன்மை யாருக்காவது தெரியுமா?
ஆஹா. ஆ
ஏன் மனுஷன் எந்த நேரத்துல எப்படி இருப்பான்னு யாருக்குமே தெரியாது.
முத உன்னைய வச்சு பேசு.
என்னை வச்சு இல்ல, பொதுவா சொல்றேன், நீ ஒரு நல்ல மனுஷனே, நான் உனக்கு ஒரு கோடி ரூபாய் காசு தரேன், உன் உனக்கு எனக்கு தெரியும், நீ நல்ல பெரிய ஆளுதே, உனக்கு ஒரு கோடி ரூபாய் காசு தரேன்.
ஆ ஆமா, ரொம்ப ஒழுக்கமான ஆள் நாங்க. ஒரு கோடி ரூபா, ஒரு கோடி ரூபா காசு தரேன். ஒரு கோடியா?
ஆமா, ஆனா நாளையில இருந்து பொய் சொல்லக்கூடாது, ஒருத்தன் குடும்பத்தை கெடுக்க கூடாது, ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட போகக்கூடாது.
ஆ ஆ அதான் பாருங்க சகல.
ஏய், எவன்டா இது? ஏய், போடா.
ஏய்.
இல்ல ஒண்ணும் பண்ண.
என் பங்காளியா? நீ பார்த்த அது யாரு? சீனு, என் தம்பி. ஆ சரி பரவாயில்ல.
ஆ
அந்த மாதிரி உனக்கு ஒரு கோடி ரூபாய் காசு தரேன், யாரு குடும்பத்தையும் கெடுக்க கூடாது, ஒழுக்கமா வாழ்வியா?
ஆ ஆக இருக்குல்ல ஒழுக்க.
ஆ வாழ முடியாது,
ம் இந்த பையன் ஒரு நாள் போய் சொல்லாம இருந்தாலே உலகமே
எந்த மனுஷனாலையும் வாழ முடியாது. ஒருத்தே ஒருத்தர் இருந்து அவளும் செத்து போயிட்டாங்க. யாரு? ஹரிச்சந்திரன்.
ஆமா ஆமா.
உங்க சித்தப்ப மகன் இந்த மூன்று மூணு கடையில பார்க்க யாரு வராலும் பார்க்க சுத்தி பார்க்கிறேன்.
அப்படிதான்.
நான் போயிட்டு வந்துட்டேன், கழுவிட்டு வந்துட்டேன்.
How are you?
I பெத்தால் paid அச்சா புடுத்தாங்க.
अच्छा बोलता है नहीं बोलता है। हाय வணக்குது,
நாக்கு பூரா புண்ணா இருக்குது.
வணக்கம் சொல்லுது,
ஓ வணக்கம் சொல்லுதா?
நமக்கு செருக்குது, நமஸ்காரம் பண்ணுது, வணக்கம் சொல்லுது.
அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஓ நமஸ்கரிக்கிறேன். நீங்க எந்த ஊர்?
நான் வடநாட்டு பொண்ணு.
வடை ஆம வடையா பொத்த வடையா?
அந்த வடநாட்டிலே மேலிருந்து கீழே வருது, கீழே இருந்து மேலே போகுது.
ஆ உள்ள ஒண்ணுமே போகலையா?
என்னது?
ரயிலு
ஏரோப்ளேன்ல வந்தது, வடநாட்டுல இருந்து வந்திருக்கு.
ஏரோப்ளேன் வந்துச்சு. தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்துச்சு?
நான் வடநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு பட பிக்சர்ல நக்க வந்திருக்கு.
ஏமா சங்கட்டமா இல்லையா
ஏன் அங்கேயே ஆள்
எதுக்கு
நக்கிறதுக்கு?
கிடைக்கலையா?
அந்த வேலையை நீ பாரு.
ஆ ஆ
நான் சொன்னது அது இல்ல, வடநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு பட பிக்சர்ல ஆட்டி காட்ட வந்திருக்கு.
யாராவது ரெண்டு கிலோ அரிசி கொண்டு வாங்க, பிள்ளை ஆட்டி தருதான்.
ஆமா, வெள்ளை வெள்ளை கொல கொலன்னு ஆடித்தரேன்.
அது ஆட்டினா அப்படியே வரும்.
என்ன கிரண்டு நினைச்சியா?
ஏன் அங்க ஆள் இல்லையே, எங்க இருக்கு வந்திருக்குது?
ஆடி பாட வந்திருக்கு, வடநாட்டுல இருந்து வந்திருக்கு.
ஆடி போட தமிழ்நாட்டுல வந்து நெருங்கி.